Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நான் அக்கா ஃபேமிலி எல்லாருமே திருப்பரப்புக்கு தான் போனோம். அதை தான் இன்றைக்கி வந்து வீடியோவாக பார்க்க போகிறோம்.
கண்ணு தெரியல போல.
லைட் போட்டது அப்படியே இருக்கு, அமத்தாம வச்சிருக்காரு.
அம்மா திட்டுறதை எடுக்க வேண்டியதான்.
ஆ காது கேட்டு.
அம்மா திருவள்ளுவர்
ஆ இப்போ கண்ணு தெரியல போல. இன்னும் ஆஃப் பண்ண முடியாது. பீச்சுக்கு கூட்டம் எவ்வளவு வருதுன்னு நம்ம தான் போக மாட்டோம். உங்க அம்மாவை தான் எடு. இவனே எடு. குளிக்கிற எல்லாரும் மூணு நாளா குளிச்சது.
இப்பதான் எல்லாருமே குளிக்க போறோம்.
இறக்கி படி பார்ப்போம். நமக்கு தெரியுதா பார்ப்போம்.
ஏமா படிச்சிட்டு இருக்கேன்ல, ஏன் இருங்கம்மா.
இல்ல ரெண்டும் சேர்ந்து படிப்போம். கீழே போயிடும். அதான் கீழே போய் படிப்போம்.
இப்பதான் பேப்பர் யார் படிப்பான்னு கேட்டேன்.
ஹைகோர்ட் கேள்வி, வழக்கு பாதுகாப்பை மீறி சிறை. படி.
ஆ சொ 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 செல்லு உள்ள கொண்டு போன கஞ்சாலாம் எப்படி கொண்டு போறான்னு கேட்காங்க.
எப்படி கொண்டு போவாங்க படிச்சது பார்ப்போம்.
ஸ்கேனா
குடியரசு தின விழா என்னைக்கு குடியரசு தின விழா?
இந்த பிள்ளைக்கு எலும்பு பாருங்க.
ஆமா, ரெண்டு எலும்பு தான் தெரியுது.
ஒல்லி ஆயிட்டுனே.
இது உங்களுக்கு தான்
பைத்தியம். அப்ப எதுக்கு வாங்கினீங்க?
பிரி
பிரியா உனக்கு டீ.
எனக்கு வேண்டாம்.
சரி விடுங்க, அப்ப நான் குடிக்கேன்.
யாரும்
உங்களுக்கு வேண்டாம்ங்களா?
அவன் கேட்டான்ல,
சகிச்சுட்டு குடிக்கிற மாதிரி சரி விடுங்க நான் குடிக்கிறேன்.
அம்மா.
ஆமா, அவங்க
அம்மா பாப்பாவுக்கு
நீங்க குடி
ஒண்ணுதான் இருக்கு.
ஒண்ணு,
ஏப்பா அங்க ரெண்டு இருக்கு சொன்னீங்கல்ல.
இப்ப ஏதோ
அவனுக்கு ஒண்ணு.
ஆ சரி, அப்ப
குடிச்சிட்டு ஆத்திட்டாங்க.
ஐயோட டீ போச்சு.
என்ன ஆத்தி ரெண்டு பேருக்குமே ஆத்தணும்.
எனக்கு கொடுத்தாங்க.
சம்சா வேணுமா?
அதுல செல்வா
போதும் போதும்.
யாருக்கு சம்சா? உனக்கு சம்சா வடையா?
என்ன
எனக்கு சம்சா. அப்ப வடை வடையை கொண்டா சம்சாவா என்னையா இருக்கும்.
இல்லந்தா சித்தி எடு.
என்னையும் எடுக்கலாம்.
எப்ப இந்தா
அப்ப இங்கே எடுப்போம்.
அது போல நல்லா தானே இருக்கு.
தின்னு, நீ சாப்பிடு.
பார்த்துட்டு வரேன் தானே போனேன்.
நல்லா தான் இருக்குப்பா.
வா அப்ப வேணாம்.
நல்லா ஆத்தி வாங்கிருக்கலாம் சின்னதுல இருந்து.
கொண்டாமா
எதை வச்சு ஆத்துவீங்க?
வேற வடை இருக்கா சித்தி?
நீ கொண்டா ரெண்டு.
அது கொடுத்தா வேணாம்.
இதெல்லாம் சூடா கூட அந்த புள்ள
பெரியப்பா தான் இருக்கு.
யோகா திக்கிறது எடு. பாருங்க எங்க யோகா எப்படி சாப்பிடறான்னு. இந்த டின்ல இருக்கேதா
என்னது?
தாங்க முடியல.
இல்ல உட்காருங்க, நல்லா தான் இருக்கு.
இந்தாங்க நாலு இட்லியா இருக்கு.
அப்பா வந்து குளிக்காமலே வருது.
நாலு இட்லியா இருக்கு.
ஏ
இருக்கு.
யோகா
யோகா அங்க கூப்பிடுறாங்க.
யோகா யோகா
அதான் யோகாவா?
யோகா வா போகும்.
யோகா வா.
வா யோகா.
பிச்சை போட்டாப்புல எங்க வச்சிருக்கீங்க?
பாரு பாரு, அங்க ஒரு ஆளுங்க திட்டம். இட்லி நாத்தம் பிடிச்ச இட்லி அத வேற சாப்பிட முடியல, என்ன பண்ண?
சாப்பிடல.
பிரியாணி வைப்பீன்னு வந்தா
அது பசியில எதையாவது திங்கணும்னு தின்னுட்டு இருக்கு.
ஆமா, நாத்தம் பிடிச்ச போய்.
வாய பாருங்கண்ணே,
ஏல, சாம்பாரை கூட நக்கிட்டு இட்லியை தான் திங்க மாட்டுக்கு.
அத பாருங்க.
அப்ப சாம்பார் ஊத்தி விட்டுருக்கோம்ல.
சாம்பாரை தூர கொட்டியாச்சு, சாம்பாரை நாய்க்கு ஊத்திருக்கோம்.
ஆமா, இத இவன் சொல்ற கூட கொஞ்சம் வேற வச்சா தின்றுவான். வெறும் இட்லி திங்க மாட்டேங்குது. சரி யாருங்க?
மழையே தெரிய மாட்டேங்குது. அங்கிட்டு ஃபுல்லா மழையா தான் வரும்.
இரு, இப்பதான் மழை வருது, மழை வருது, இரு.
ஃபுல்லா தெரிய மாட்டேங்குது. மழை வருது, மழை வருது, மழை வருது, மழை வருது,
கண்ணாடி தெரியாம எடுக்க, கண்ணாடியில கை வச்சுக்கோவே.
மழை வருது, மழை வருது. அப்ப மழை தெரியாது. ஆ, இப்படி இருக்கலாம்.
ஆ அப்படி, ஆ அப்படி எடு.
என்ன கடை? என்ன மழை?
நடுவுல
பாப்பா குட்டி ஒன்னும் எடுக்கல, பெரியமா தான் எடுக்க. இன்னைக்கு பாப்பா குளிக்கிறதுனால அருவிலாம் அழுக்காக போகுது.
பேன் ஆக போகுது. Pan pan.
நானும் பிரியாவும் தான்ப்பா குளிச்சிருக்கோம், நீங்களாம் குளிக்கே இல்லை பாண்டு.
அவ்வளோதான், இப்போ வந்து திருப்பரப்புக்கு வந்தாச்சு. இப்போ வந்து போட்டிங் போகிறதுக்காக இப்போ வந்து டிக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நல்லா வீடியோ எடுக்கணுங்களா போட்டிங்ல?
குழந்தை ஃப்ரீயாக தான் வரும். அது ஐம்பது ரூபாய் சேஞ்ச் இருக்காங்க.
அம்மா ஐம்பது ரூபா தாங்க.
எடுக்க மாட்டாங்க.
இந்த பிள்ளைங்க
ஏன்னா அந்த ட்ரெஸ் எதுக்கு நீ
ஐயோ, உயிரை எடுக்காத.
மரமா இது
குளிக்காம வந்துட்டு நீ தான் குளிக்க வரோம். பாத்துங்க, பல வருஷத்துக்கு அப்புறம்
பாரு பாருங்க, நான் எப்படி பின்னாடி போவேன்? இப்படி போனீங்கன்னா
குளிக்காம வந்துட்டு நீ தான் குளிக்க வரோம். சனமும் பாத்துங்க, குடும்பமே சேர்ந்து நீ தான் குளிக்க போகுது.
செடி கொடியே எடுத்துட்டு வராங்க எல்லாரும். போட்டோ
எவ்வளவு மீன் பாரு.
இல்ல, போட்டோ இல்ல.
இருவே வரமிச்சிட்டு எடுப்போம்.
சரி வரமாச்சுல இல்ல, நனைஞ்சு போயிரும். எங்க வருது மீன்? மீன் பாரு, நிறைய இருக்கு பாரு. ஏ பெரிய பெரிய மீனா வருதுல.
அதுலதான் பெரிய மீன் நிக்க நினைக்கு பாரு.
ஆமா ஆமா ஆமா, அங்க நிறைய கிடக்கு.
அங்க வராது, நல்லா இருக்குல்ல தண்ணி வர்றது.
இருக்கு. ம்
இங்க பாரு.
அடிச்சிட போறாங்க என்ன.
எங்க போறீங்க? இங்கிட்டு வாங்க.
இல்ல, நம்ம நம்ம பெடல் பண்றது கேட்போமால.
பெடல் பண்றதுன்னா இவ்வளோ பேர் போக முடியாது.
அது அந்த பெரிய போட்டு தனித்தனியா
அது தனித்தனியா பெடலை நம்ம தான் பெடல் பண்ணி போகணுமோ?
துடுப்பு அவங்க தான் போடுவாங்க, பெடல் கிடையாது.
போறாங்க, அது மாதிரி போலாம்ல.
இது பெடல் பண்ணணுமா?
ஏய், இங்கிட்டு வா, அவங்க வீடியோ எடுக்காங்க, வா.
வாங்குங்க வாங்குங்க.
என்னவே இவ்வளோ ஆழமா இருக்கு?
எனக்கு இருக்கட்டுமா? உனக்கு இருக்கட்டும். அந்த இதை வைந்தாங்க. நீங்களாம் காப்பாத்துற ஜீவன்.
அவருக்கு தான் வேண்டாம்.
எனக்கு
உனக்கு வேண்டாம் இருக்கு.
உனக்கு நீச்சல் தெரியாதா?
இது மட்டும்
ஏய், அது உனக்கு காணாது காணாது. அது எந்த சைஸ்
கீழே ஓடுற
சரி விடுங்க விடுங்க,
இதை புடிச்சுக்கோ. இல்ல இரு,
கிடையாது.
போட்டு வா டக்குன்னு போவோம்.
வேண்டாம் எனக்கு. நான் என்ன உள்ளேயா உள்ள போறேன்?
நீ உட்காருமா, உட்கார முடியுமா?
உனக்கு எவ்வளவுத்துக்கு இருக்கு?
பாய் இறக்கமா தான் உனக்கு எட்டாவதுல பாய் தண்ணி இது எட்டு நீ உனக்கு தூக்கி மலக்கலாம் பாப்போம்.
அடுத்தது அதானே பார்த்தேன்.
வாங்க சித்தி.
அப்பா வரியா? அப்பா கிட்ட
நாங்க மட்டும் எங்கிட்டாவது போகணுமோ?
நீ நடுவு உட்காந்துக்க, நீ மாட்டில உட்காந்துக்க.
இல்ல, பா- பாப்பா மட்டும் பத்திரமா புடிச்சு வச்சுக்கிறாராம். நாங்க என்னன்னு
அப்பா ஏறு, அப்பா ஏறின பண்ணி ஏறு. ஐயாக்கு தம்பரால
ஆமா, அது பைப்பு
ஏ நான் பாரு எவ்வளவு ஜெயிச்சாலும் நீ பைப்புங்கிற
எத்தனை இருக்கு பாரு முட்டை. அங்க பாரு குட்டி பாப்பா முட்டை.
பாப்பா பாரு,
அது இவ்வளவு ஜாலியா நிக்கணும் பாரு.
ம் இதை பாரு, இது பயந்தாங்கோழி.
அது தண்ணி குடிச்சிட்டு போகுது. நீ இருக்கிய.
கல்லு போட்டுப்பாங்க. நான் கூட கேப்பு கேப்பு
ஆழம் இல்லைன்னா நின்றுட்டு குளிக்கிறாங்க.
இல்ல
அது கரை.
அங்க போக போக ஆழமா இருக்குமா இருக்கும்.
இதுவும் எட்டு நாளைக்கு வருது, இதுலயும் எட்டு.
ஹாய் அப்படி ஸ்டேட்டஸ்
போட்டோ எடுத்துட்டு இருக்கா, கையாடி
வீடியோ எடுக்கா. பாப்பா
ஏதாவது ரியாக்ஷன் கொடுங்க.
போட்டோ எடுக்க ஒரு போட்டோ.
எல்லாரும் போட்டோ எடுக்கிற மாதிரி அமைதியா பாத்துட்டு இருக்கீங்க.
சும்மா இருங்க, பேரண்ட்ஸ் இதாயின்னு.
அதே இல்ல.
ஏ ஒழுங்கா உட்காருங்க. எப்பா நீங்க நில்லுங்க. ஒரு ஏ ஒரு போட்டோ எடுக்க என்ன போட்டோ இது இதுல வைங்க முன்னாடி. எப்ப பிரியா, எப்ப பிரியா, ஆ சும்மா இருங்க. ஆ வேண்டாம் வேண்டாம் சித்தி. ஒரு மணி நேரமா வாரிய. இவன் உள்ள உட்காந்து முக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இருந்தான். என் கூட வந்திருந்தா நடக்கிற வழி மாதிரியே இருந்துச்சு. இது
நரட்டவா?
ஆ நூறுரூவா, வெளியே நூத்தி எண்பது ரூபா,
அங்க? ஆ அப்ப இங்க வாங்கு.
நூத்தி முப்பது. எப்படி குளிக்க?
இதுல தான் நின்று குளிக்கணும்.
இதுக்கு அழகா ஏரலுக்கு போயிருந்தா படுத்து தூங்கி எழுந்து வந்துருக்கலாம் தண்ணிக்குள்ள.
அருவியில குளிச்ச மாதிரி இருக்காதுல. அதுல
எவ நீ
இப்ப நீ செல்ல எங்க வச்சிருப்ப?
அதைத்தான் நான் உங்கள்ட்ட சொன்னேன்.
அப்படியே அங்கே திரும்பி நில்லுங்க, எடுக்க.
கொண்டு வருவோம் தயவு செஞ்சு. கொஞ்சம் எடு, நான் திண்டுக்கிறேன் கொஞ்சம் எடு.
போவோம்.
இல்லை விட்டுட்டா போத்துடுறா.
பொறுமையாக குளிச்சுட்டு வந்து குளிச்சிருக்கலாம்.
சரி வாங்க, போரில் மரத்தில் பறிச்சுக்கணும்.
சிப்ஸு
வாங்கியாச்சு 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 வாங்கியாச்சு.
பாப்பா சட்டை மாத்துறாங்களா?
ஏ வாங்க, சாப்பாடு.
என்னது?
குளிக்கும் பசி இருக்குன்னு காஞ்சது வயிறு.
பாப்பா சாப்பிட்றதா எடுக்கேன்.
இப்படித்தான் சாப்பாடு தெரியும் தெரியுதா? அந்த பத்து குளிச்சு குளிச்சு மூக்கடைச்சு
மூக்கடைக்கல. நான் எப்படி சாப்பிட்டேன்னா சோறை சோத்துக்குள்ள வச்சு
வச்சு
இந்த கள்ளி செடிக்குள்ள இது பழம் இருக்குமா? கள்ளிப்பழம் கலட்டிட்டு யார் சட்டையை மாத்துங்க.
இருக்கட்டும் விடு.
அடுத்த பொங்கலுக்கு அப்புறம் கழட்டிக்கலாம்.
ஏன் கலட்டுங்க.
ஏ இருக்கட்டு போய் விடு.
சரி கலட்டுங்க கலட்டுங்க. இல்ல கரும்பு உடைச்சுதா கொஞ்சம் காணு மிஸ்ஸா. கரும்பு கொஞ்சம் காணு உடைச்சுதா எடுத்துதா இந்தாங்க, அடிச்சுதாங்க. வாய் புத்துரும்.
இந்த குங்குமம் பேஸ்ட் கொண்டு வந்தாங்க. இந்த சித்தி பேக்ல சைடுல
கொஞ்சம் காணும் போதும் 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 போதும்.
ரொம்ப முடி நரைச்சிட்டு எனக்கு என்ன.
இப்போ குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இப்போ வந்து பத்மநாபபுரம் கோட்டை தான் பார்க்க போகிறோம். அது வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். இதோட இந்த வீடியோ அவ்வளோதான். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.
அப்படியா? செல்லுதாதோ.